சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா மனிதனை மீக்கவை பரலோகம் திறக்கவே சிலுவாய சுமந்தாரையா பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவை பூலோகம் வந்தாரையா மனிதனை மீக்கவை பரலோகம் திறக்கவே செலுவாய சுமந்தாரையா கண்ணீரை துடைத்தாரையா சந்தோஷம் தந்த

ആസ്തീ കേ വൈറത്തെ കേക്കാരയ്യ ആസ്തീയെ കേക്കില്ല അന്തസ്ത കേ தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் ஆவர் உன்னை மறக்க மாட்டார் நண்பர் உன்னை மறந்தாலும் உற்றார் உன்னை மறந்தாலும் ஆவர் உன்னை மறக்க மாட்டார் தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் ஆவர் உன்னை மறக்க மாட்டார் நண்பர் உன்னை மறந்தாலும் உற்றார் உன்னை மறந்தாலும் ஆவர் they <laughs> did